வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, OLD 12th standard Tamil புக்கில் இருந்து ஒரு சின்ன டாபிக் தான் பார்க்க போகிறோம். டாபிக் பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் உலா, அதாவது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று தான் உலா. அதை பற்றின இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலா என்பது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. உலா என்பதற்கு பவனி வரல் என்பது பொருள் ஆகும். தலைவன் வீதியில் உலா வர அவனை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்னும் எழுவகை மருவ மகளிரும் கண்டு காதல் கொள்வதை கூறுவதுதான் உலா என்னும் சிற்றிலக்கியம் ஆகும். இது கலிவெண்பாவால் இயற்றப்படும். இவ்விலக்கியம் உலாப்புறம் எனவும் வழங்கப்படும். பாட்டுடைத் தலைவன் சிறப்பு நீராடல், ஒப்பனை செய்தல், பரிவாரங்கள் புடைசூழ தன் ஊர்தியில் ஏறி உலா வரல் ஆகியவற்றை உலாவினுடைய முன்னிலை அப்படின்னும், உலா வரும் தலைவனை கண்டு காதல் கொண்ட ஏழு பருவ மகளிர் தனித்தனியாக கூறுவதை உலாவின் பின்னிலை என்றும் கூறுவர். ஏழு பருவ பெண்களின் வயது முறையை பின்வருமாறு கூறுவர். பேதை 5 முதல் 7 வயது வரை, பெதும்பை 8 வயது முதல் 11 வயது வரை, மங்கை 12 13, மடந்தை 14 வயதிலிருந்து 19 வயது வரை, அரிவை 20 வயது முதல் 25 வயது வரை, தெரிவை 26 முதல் 32 வயது வரை, பேரிளம் பெண் 33லிருந்து 40 வரை. ராஜராஜ சோழன் உலாவை பாடியவர் ஒட்டக்கூத்தர். கவி சக்கரவர்த்தி, கவி ராட்சசன் என்றெல்லாம் புகழப்படும் ஒட்டக்கூத்தர் விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜன் ஆகிய மூன்று மன்னர்களின் அவையிலும் செல்வாக்கோடு விளங்கியவர்தான் ஒட்டக்கூத்தர். அம்மூவரை பற்றியும் அவர் பாடிய மூன்று உலாக்களும் மூவருலா என்று அழைக்கப்படுகின்றது. தக்கயாக பரணி, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் முதலியன இவர் இயற்றிய வேறு நூல்கள் ஆகும். கூத்தர் என்பது இவருடைய இயற்பெயர். ஓட்டம் வைத்து பாடுவதில் வல்லவர் ஆதலால் இவர் ஒட்டக்கூத்தர் எனப்பட்டார். இவரது காலம் 12ஆம் நூற்றாண்டு ஆகும். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.